அத்தியாயம் அறுபத்தொன்று. தங்கத்துல செஞ்ச தாலியை அப்புறமா போட்டுக்கோங்க. நான் அம்மனுக்கு சார்த்தின தாலி எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு அதை அவங்களுக்கு கட்டுங்க. மனசு தான் முக்கியம், ஆனாலும் அப்புறமா மனசு குழம்பாம இருக்கணுமே. பிரியாவிற்கு எல்லாமே கனவு போல இருந்தது. கோவில் குருக்கள் பேசுவது அசரீரியைப் போல ஒலித்தது. மெல்ல ஓரக்கண்ணால் பார்த்தாள். முகம் மலர்ந்து பிரகாசிக்க நின்றிருந்தான் விக்கிராந்த். ராஜம், கணபதி, வர்ஷா, வைஜெயந்தி, சரவணன், ஜான்வி, ஜெயந்தி, கோகிலா, ஸ்ரீ, சாதனா என அவர்களின் அருகே நின்றிருந்த மற்றவர்கள் யாருமே அவளின் கருத்தில் படவில்லை. விக்கிராந்த் மட்டுமே அவளின் கருத்தில் நிறைந்திருந்தான். இது நிஜம் தானா? கனவென்று மாறி சில நொடிகளில் கலைந்துவிடுமா? பிரியாவின் மனம் சந்தேகத்தில் சஞ்சலப்பட. அதை போக்க விரும்புவது போல குருக்கள் மந்திரம் ஓத பிரியாவின் கழுத்தில் மஞ்சள் தாலியை அணிவித்தான் விக்கிராந்த். பிரியாவின் கண்கள் அவளையும் மீறி நிறைந்தது. மற்றவருக்கு தெரியாமல் இருக்க முகத்தை மேலும் குனிந்து கொண்டாள். அவள் விக்கிராந்தின் மனைவி. பாலைவனமான அவள் வாழ்க்கையில் சோலை தோன்றுகிறதா? பிரியா இன்பமும் பயமும் கலந்த உணர்வில் இருக்க, மூன்று முடிச்சை போட்டு முடித்த விக்கிராந்தின் இடக்கரம் நேராக பிரியாவின் முகவாயை பற்றி அவளின் முகத்தை மெல்ல நிமிர்த்த, அவனின் வலதுக்கரம் அவளின் கண்ணில் பெருகியிருந்த நீர்த்துளிகளை மென்மையாக துடைத்துவிட்டது. பிரியா நம்ப முடியாமல் அவனை பார்த்தாள். விக்கிராந்த் வாய் திறந்து எதுவும் பேசவில்லை. ஆனால் அவன் பேச விரும்பியதை எல்லாம் அவனின் விழிகளே அவளுக்கு உணர்த்தியது. அன்பும் பாசமும் காதலும் கனிவும் பரிவும் செல்ல கண்டிப்பும் நிறைந்த அந்த பார்வை உன்னருகே நானிருக்க ஏன் இந்த கண்ணீர் எனக் கேட்டது. என்னம்மா பிரியா சந்தோஷப்பட வேண்டிய நேரத்தில அழுதுட்டு? நான் கூட கவனிக்கவே இல்லை, அவன் எப்படி இதை பார்த்தான்? வைஜெயந்தி, ராஜமின் குரல் கூட இம்முறை பிரியாவை அசைக்கவில்லை. தன்னையும் மறந்து கணவனை இமைக்காமல் பார்த்திருந்தாள். அதன் பின் நடந்த சடங்குகள், சம்பிரதாயங்கள், வாழ்த்துக்கள் எதுவுமே அவளின் மனதில் பதியவில்லை. விக்கிராந்தின் அன்பும் அவனின் அந்த பார்வையுமே அவளை மொத்தமாக கவர்ந்திருந்தது. இன்னும் பதினஞ்சு நாள் தானே, நீங்க சும்மா இருங்க என்றாள் ராஜம் ஸ்ட்ரிக்டாக. என்ன ராஜி பேசுற? இதுக்கு எதுக்கு அவசரப்பட்டு கல்யாணம் செஞ்சு வச்ச? கணபதி வழக்கத்திற்கு மாறாக மனைவியின் பேச்சை ஏற்காமல் மறுத்துப் பேசினார். நானா அவசரப்பட்டேன்? உங்க மகன் தான் குதிச்சான். அவனே அமைதியா இருக்கான், நீங்க ஏன் இப்போ டென்ஷன் ஆகுறீங்க? அமைதியா இருங்க. நான் காரணம் இல்லாமல் எதையும் சொல்ல மாட்டேன். ராஜம் சொன்னா சரியா தான் இருக்கும் என்று வைஜெயந்தியும் சொல்லவும், அவள் பக்கம் ஒரு பார்வை பார்த்த கணபதி இதற்கு மேல் தன் பேச்சு எப்படியும் எடுபடப் போவதில்லை என்பதால் அமைதியானார். கணவரை ஆராய்வது போல பார்த்த ராஜம் முகம் இளக. எனக்கு விக்கியையும் பிரியாவையும் பிரிச்சு வைக்கணும்னு ஆசையா என்ன? விக்கி கல்யாணத்துக்கு அவசரப்பட்டான் சரி, பிரியாக்கும் அதெல்லாம் சரியா இருக்கணும் தானே? அவளுக்கு நம்ம வீடு, குடும்பம், விக்கிராந்த்னு எல்லாம் செட்டில் ஆகட்டுமே. அவ எவ்வளவு சென்சிட்டிவ் ஆனவன்னு நம்ம எல்லோருக்கும் தெரியும். அதான் அவசரப்பட வேண்டாம்னு யோசிச்சேன். இதையெல்லாம் விக்கி கிட்ட சொன்னா அவன் கேட்கவே மாட்டான். அவன் அடம் அப்படி. அதனால தான் நல்ல நாள் பார்த்து செய்யலாம்னு சொல்லப் போறேன் என விளக்கம் கொடுத்தாள்.
கணபதியின் முகம் தெளிவானது. இப்போ புரியுது ராஜி. நீ சொல்றது சரிதான் என அவரும் மனைவி சொல்வதை ஏற்றுக்கொண்டார். ராஜம் புன்னகை புரிந்தாள். இரண்டு நாட்களுக்கு முன் பிரியாவிடம் பார்த்த சலசலப்பு தான் அவளை இந்த முடிவிற்கு வர வைத்திருந்தது. பிரியா கல்யாணத்திற்கு சம்மதித்திருந்தாலும் திருமண வாழ்வுக்கு முழுவதும் தயாராகி விட்டாளா என்ற கேள்வி ராஜமிற்கு இருந்தது. எதையுமே பிரியாவிடம் வலிய திணிக்கக் கூடாது என்ற எண்ணம் அவளுக்கு இருந்தது. இதை பற்றி பிரியாவிடமோ மற்றவரிடமோ நேரிடையாக பேசுவதை விட பிரியாவிற்கு சிறிது நேரம் கொடுத்தால் அவளின் மனநிலை சரியாகி விடும் என்று அவளுக்கு தோன்றியது. திருமணப் பேச்சைப் போல இதிலும் பொறுமை காட்டுவது அவசியம் என்பது அவளுக்கு தெரிந்திருந்தது. விக்கிராந்தும் பிரியாவை புரிந்து நடந்து கொள்வான் என்ற நம்பிக்கையும் அவளுக்கு இருந்தது. அப்போது அந்த அறைக்குள் வந்த விக்கிராந்த் அங்கே இருந்த மூவரையும் மாறி மாறி பார்த்தான். மூன்று பேரும் வாயை திறக்காமல் அமைதியாக இருக்கவும், என்ன மம்ஸ் என்ன விஷயம்? என்ன எல்லோரும் சீரியஸா பேசிட்டு இருக்கீங்க? என வினவினான். உன்னையும் பிரியாவையும் பத்தி தான் விக்கி என்ற ராஜம் மற்ற இருவரையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு விக்கிராந்திடம் நீ வா நான் சொல்றேன் என மகனை அழைத்துக் கொண்டு அவனின் அறைக்கு நடந்தாள். அப்படியே மகனிடம் மெல்ல விளக்கவும் செய்தாள். விக்கிராந்தின் முகம் மெல்ல மாறியது. பதினஞ்சு நாள் ஃபிஃப்டீன் டேஸ் என்றான் அவன். இங்கே பார் விக்கி கொஞ்சம் பொறுமையா இரு. எல்லாமே எடுத்தேன் கவிழ்ந்தேன்னு செய்ற விஷயமில்லை. நீ ஆசைப்பட்ட மாதிரியே கல்யாணம் நடந்தாச்சு. நீங்க வாழ்க்கையை தொடங்குறதாவது நல்ல நேரம் காலம் பார்த்து நடக்கட்டுமே. மம்ஸ். புரியாம பேசுறீங்க. இருங்க. விக்கிராந்த் அவசரமாக தன் மேஜையில் தேடி ஒரு காகிதத்தை எடுத்து ராஜமிடம் நீட்டினான். இது என்ன தெரியுமா மம்ஸ்? என்ன? பிரியாவோட சர்டிபிகேட். ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்காக பெரியம்மா என் கிட்ட கொடுத்தாங்க. சரி அதனால் என்ன? அதுல பிரியாவோட பர்த்டே டேட் இருக்கு. என்ன சொல்ல வர நீ? இன்னும் பத்து நாள்ல அவளுக்கு பர்த்டே மம்ஸ். சரி. நான் ஏன் வேலை மெனக்கெட்டு சீக்கிரம் கல்யாணம் செஞ்சேன்னு நினைக்கிறீங்க? நான் என்ன லூசா? இதுல வேற உனக்கு சந்தேகமா? அம்மா. போடா போ போய் மத்த வேலையை கவனி. நான் சொன்னது சொன்னது தான். எந்த மாற்றமும் இல்லை என்றாள் ராஜம் கண்டிப்புடன். சாரி பிரியா. என்னடா இவ கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு இப்படி கொடுமைப்படுத்துறாளேன்னு நினைக்காத ராஜம் கொஞ்சம் தயக்கத்துடன் சொல்லவும் பிரியா அவளை தேற்றுவது போல புன்னகை புரிந்தாள். என்னம்மா நீங்க? இப்படி எல்லாம் பேசிட்டு. என் கிட்ட போய் நீங்க சாரி சொல்லலாமா? Thanks டா. எங்கே தப்பா புரிஞ்சிப்பியோன்னு நினைச்சேன். அவர்கள் இருவரையும் பார்த்திருந்த வைஜெயந்திக்கு மனம் நிறைந்தது. அவ தப்பா நினைச்சாலும் தப்பில்லை ராஜம். நீ என்ன இப்படி செல்லம் கொஞ்சிட்டு இருக்க? மாமியாரா கெத்தா இரு. அதெல்லாம் அவசியமில்லை அக்கா. சின்ன பசங்க எடுத்து சொன்னா புரிஞ்சுப்பாங்க. உன்னை திருத்த முடியாது என வைஜெயந்தி அலுத்துக் கொள்ள ராஜம் தன் கவனத்தை மீண்டும் பிரியாவிடம் திருப்பினாள். பிரியா எத்தனை நாள் லீவ் போட்டிருக்க நீ? இன்னும் இரண்டு நாள் இருக்கு அம்மா. திங்கள் ஜாயின் செய்யணும். அப்படியா சரி. அதுவும் ஒரு விதத்துல பரவாயில்லை. அப்புறம் தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். மறுத்து எதுவும் சொல்லாமல் ஆமோதித்து மெல்ல தலையை அசைத்தாள் பிரியா.
ஹேய் செல்லம். வெயிலில் நின்று தன் நீண்ட கேசத்தை துவட்டிக் கொண்டிருந்த பிரியா விக்கிராந்தின் குரல் கேட்டு திகைத்து திரும்பி பார்த்தாள். விக்கிராந்த் அவனின் வழக்கமான வசீகர புன்னகையுடன் அங்கே நின்றிருந்தான். குட் மார்னிங் செல்லம். மம். குட் மார்னிங் சொன்னால் பதிலுக்கு விஷ் செய்யணும். இப்படி மம்னு சொல்லக்கூடாது. சரி. அவள் சொன்ன பதில் அவளுக்கே கேட்கவில்லை. அவனுக்கு கேட்டிருக்குமோ என்னவோ என்று அவள் யோசிக்க, இப்படி தள்ளி நின்னா நீ பேசுறது ஒண்ணுமே சரியா கேட்க மாட்டேங்குது. என்று சொல்லிக் கொண்டே அவளின் அருகே நெருங்கி வந்து நின்றான் விக்கிராந்த். கிடைத்த சின்ன சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்ட அவனின் சாதுர்யத்தை மனதினுள் ரசித்தவள், அவன் நெருங்கி வந்து நிற்கவும், படபடக்கும் இதயத்துடன் ஓரடி பின்னே எடுத்து வைத்தாள்.